சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேய சுவாமினஹா ஜெய். எல்லாம் வல்ல ஆன்மீக பக்தர்களுக்கு, இறையடியார்களுக்கு, அன்புள்ளம் கொண்ட குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கெல்லாம் ஒரு புத்தாண்டு ஒரு அற்புதமான நல்லதாக நடக்கட்டும், நல்லதாக நடக்கும். உங்களுடைய முயற்சிகள், எண்ணங்கள் அத்தனையிலும் வெற்றிக்கு மேல் வெற்றி, ஜெயம், காரிய வெற்றி, கல்வியில் வெற்றி, குடும்பத்தில் வெற்றி, பரீட்சையில் வெற்றி, திருமணத்தில் சந்தோஷம், இப்படி எல்லாமே மங்களம் நிறைந்த நாளாக நாளைக்கு சோமவாரம் என்கின்ற இந்து வாரம் என்கின்ற திங்கட்கிழமையுடன் கூடிய 2024 புத்தாண்டு அற்புதமாக பிறக்கின்றது. சனீஸ்வர பகவானுடைய அனுக்கிரகமும் திங்கட்கிழமை சந்திரனுடைய ஆசீர்வாதமும் இப்படி சூரியனுடைய தரிசனம் அருமையான நல்ல பாக்கியம் தரும். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி முதல் அங்கே 18 சித்தர்கள் தினமும் நேரடியாக வந்து வணங்கி தன் தொழிலை செய்கின்றார்கள். இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஆதிபராசக்தி அப்படி என்றால் நமக்கெல்லாம் நினைவுக்கு வருகின்றது சர்க்குரு பங்காரு அடிகளார். நாம் ஏதோ நமக்கு தெரிந்ததை ஏதோ சொல்லுகின்றோம், அதில் நல்லதும் இருக்கும், நல்லது இல்லாமல் இருக்கும். ஆனால் ஒருவரை பற்றி உயர்த்துவதும் தாழ்த்துவதும் நமது கடமை அல்ல, இறைவனுடைய கடமை. பங்காரு என்றால் தமிழிலே தங்கம். இவர் சிறிய ஆசிரியராக இருந்து 10 மாணவர்களுக்கு 100 மாணவர்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்து உலகத்திற்கே நல்ல பாடம் கற்பித்து கொடுத்து பெண்களும் இறைவனை வழிபடலாம் நேரடியாக. கர்ப்பத்தை தாங்கும், குழந்தைகளை தாங்கும் பெண்களுக்கு அதீதமான சக்தி இருக்கின்றது, தாய்மை உள்ளம் உள்ளது, தயாள குணம் உள்ளது. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு இந்த காலத்துக்கு தேவையானத்தை கொண்டு வந்து கொடுத்தவர் திரு பங்காரு அடிகளார். அவர் இருக்கும்போது நீங்கள் ஒன்றுமே சொல்லக்கூடாது. எந்த மகான்களும் தன்னை யாரென்று சொல்லுவதும் இல்லை, தன்னை தானே சோதித்ததும் இல்லை. ஆனால் மக்களான நாம் எல்லாவற்றிற்கும் ஒரு ஊடுருவி பார்த்து அதில் என்னென்ன இருக்குது அப்படின்று நல்லதை விட்டுவிட்டு தேவையற்றதையெல்லாம் விவாதித்து கொண்டிருக்கின்றோம். அதனால் நமக்கு கர்மாக்களும் பாபங்களும் சாபங்களும் அதிகமாக வரும். இப்படி நாளைக்கு மேல்மருவத்தூர் சென்று அங்கே ஆலய முறையினுடைய அந்த விதி அவர்கள் சொல்லிக் கொடுத்த வழிப்படி அங்கே வழிபடுவதும், அவருடைய ஜீவ சமாதியை வழிபடுவதும், பாலபிஷேகம் தேனபிஷேகம் என்று அத்தனையும் செய்வதும் நாளைக்கு புத்தாண்டு பிரம்மோற்சவமாக கொண்டாடும் நாளாக இருக்க வேண்டும். பெண்களுக்கே உரித்தான நல்ல நாள் நாளைக்கு. அச்சிரப்பாக்கம் அதன் அருகிலே அச்சுமுறி விநாயகர், அச்சிரப்பாக்கம் சிவன் கோயில் மிக சக்தி வாய்ந்ததை முன்பே சொல்லியுள்ளோம்.
படாளம் சுந்தர மகாலட்சுமி ஸ்ரீ கமல வரதராஜ பெருமாள் கையிலே பத்மாசனத்திலே காலிலே 6 விரல்கள், வலது பாதத்திலே 6 விரல்கள் சங்குச்சக்கர ரேகையுடன் சுந்தரமான மகாலட்சுமி, எடுக்க எடுக்க குறையாத அக்ஷய பாத்திர கணபதி, ராகம் ஸ்வரம் கொண்ட அற்புதமான சப்தஸ்வர தூண்கள் கொண்ட ஒரு புல்லை விட்டால் 3 புல்லாக பிரித்து கொடுக்கின்ற 3 நிலைகளை காட்டுகின்ற சதகுப்பை என்கின்ற அற்புதமான மூலிகையை தோன்றிய இடம் அரசர் கோவில் சுந்தர மகாலட்சுமி. இங்கே வழிபட வேண்டியவர்கள் அரசர்களாக இருக்க வேண்டும். இருந்தவர்கள் அந்த காலத்திலே சிவாஜி, சத்ரபதி சிவாஜி முதல் மகாராஜாக்கள் அத்தனை பேரும் அந்த ஆலயத்தில் வழிபட்டுத்தான் தன் பணியை ஆரம்பித்தார்கள். நீங்களும் ராஜ வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றீர்களே, கண்டிப்பாக வாழ வேண்டும். ஆகினால் சுந்தர மகாலட்சுமி கோயிலிலே அங்கே 6 கோணம் 8 கோணம் கொண்ட ஹோம வடிவ குண்டத்தை கட்டி ஸ்ரீ சுக்தம் லட்சுமி ஹோமம் செய்வதும், அங்கே உள்ள மண்டபமானது 24 தூண்களை கொண்ட காயத்ரி மண்டபம். இந்த காயத்ரி மண்டபம் பல கோயிலில் இருக்கிறது. அதாவது ஸ்ரீமுஷ்ணம் ஸ்ரீ பூவராக சுவாமியினுடைய தாயார் சன்னதிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 24 காயத்ரி தூண்கள். இப்படி காயத்ரி தூண்களை பற்றி சொல்லப்போனால் ஏகப்பட்ட கோயில். காயத்ரி மந்திரம் தெரியாதவர்களுக்கு கூட அங்கே மந்திர சக்தி சித்தி உண்டாகும். திருமலை வையாவூர் அருகில் உள்ள மலையில் உள்ள ஸ்தலங்களிலே நாளைக்கு திருத்தணி, திருப்பரங்குன்றம், பழனிமலை, இப்படி ஸ்ரீனிவாச பெருமாள் திருமலை, இப்படி மலையில் உள்ள தெய்வங்களுக்கு பிரார்த்தனை தரிசனம் செய்து மலை போல் வந்த கஷ்டங்கள்லாம் பனி போல் நீங்கிவிட்டது என்கின்ற ஒரு சந்தோஷத்துடன் நாளைக்கு அங்கே சென்று வழிபடுவதும், இப்படி மேலப்பெரும்பள்ளம் மேலே மேலே நிலை புதுக்கோட்டை மாவட்டத்திலே பொன்னமராவதி சவலூர் அருகிலே மேலே மேலே நிலையில் வழிபடுவதும், திருச்சி மலைக்கோட்டையை வலம் வருவதும், திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர் திருக்கோயிலிலே 8 திசைகளிலும் குசாசக்தி கொண்ட தூண்களும், ஆனால் இங்கே மதுரையிலே 16 விதமான தூண்கள், இங்கே அருமையான குசாசக்திகள் கொண்ட தூண்களும், மதுரையிலே மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஸ்ரீவில்லிபுத்தூரிலே அற்புதமான ஆண்டாள் திருசன்னதியை வணங்கி அங்கே கிருஷ்ணர் கோவில் அருகிலே சிறிய குன்று திரு அண்ணாமலை, ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அருகிலே அங்கே ஒரு திரு அண்ணாமலை, மிக மிக சக்தி வாய்ந்த அண்ணாமலை. அங்கு உள்ளவர்கள் அப்படி வழிபடுவதும், ஒவ்வொரு ஊரில் உள்ள ஆலயங்களிலும் தீபாவளி பச்சரிசி மாவுக்கோலம், நீர்க்கோலம் இவைகளை இட்டு வணங்குவதும், ஒருவருக்கொருவர் அன்பு பரிமாறிக்கொள்வதும், உங்கள் வீட்டிலே நீங்கள் வைத்து கொண்டிருக்கின்ற ஒரு சிறிய தொகையை, சிறு நாணயத்தை உங்களுக்கு பிடித்த திருக்கோயிலிலே அங்கே ஊழியர்கள் அர்ச்சகர்களுக்கெல்லாம் சிறு காணிக்கை குரு காணிக்கையாக கொடுத்து உங்களுக்கு ஒரு புது ரூபாய் நோட்டு, 1 ரூபாயோ 5 ரூபாயோ 10 ரூபாயோ இல்லை, புது காசு 5 ரூபா 10 ரூபா 20 ரூபா காயினை அந்த ஆலயத்தினுடைய சுவாமியினுடைய திருவடியிலே ஜாக்கிரதையாக உத்தரவு வாங்கி கொண்டு வைத்து எடுத்துக்கொண்டு நீங்கள் பொன்னும் பொருளும் புகழும் சேர்ந்து வாழ அதை பத்திரமாக மஞ்சள் துணியில் முடிந்து வைத்துக் கொள்வதும், நீண்ட நாள் தீராத கஷ்டங்கள் கடன்கள் தீர்வதும், வராத சொத்துக்கள் பத்துக்கள் பணங்கள் ஐஸ்வர்யங்கள் அத்தனையும் வருவதற்கான அற்புதமான நல்ல நாள். நாளைக்கு பசுமாட்டிற்கு உளுந்து வடை கொடுப்பது சகல கோடி பித்ருசாபங்களை எல்லாம் போக்கின்றது. வீட்டிலே செய்யலாம் மெதுவடை என்கின்ற உளுந்த வடையை செய்து பசுக்களுக்கு குறைந்தது 12. எத்தனை பேர் எத்தனை இடங்களில் எத்தனை முறை வேண்டுமானால் செய்யலாம். யானைகளுக்கு கரும்பு கொடுப்பதும், கேழ்வரகு மாவை அரைத்து களி கிண்டி அதை சுத்தமான கேழ்வரகாக இருந்து அதில் களி கிண்டி அதை ஆற வைத்து அதில் வெல்லம் கலந்து யானைகளுக்கு யானைப்பாகனுடைய உதவியுடன் யானைகளுக்கு கொடுத்தால் நாம் யானை பலம் சொல்ல முடியும். அப்பேற்பட்ட பலம் நிறைந்த தைரியம் நிறைந்த ஒரு அற்புதமான வாழ்க்கை. வயிறு நிறையா குறைஞ்சது ஒரு 8 கிலோ 10 கிலோ களியை கிண்டி அவருடைய நினைவிலே கண்டி அங்கே யானைகளுக்கு கொடுப்பதும் வெல்லம் கலந்து கொடுப்பதனால் நமக்கு தைரியத்தை அள்ளி கொடுக்கின்ற பூமாதேவியினுடைய பரிசாக நமக்கு சொந்தமான வீடு அமைவதும், வீட்டின் மேலே லோன் கடன் கஷ்டம் இவைகளெல்லாம் தீர்வதும் நாளைக்கு, அதாவது இன்று இரவே வருஷம் பிறக்கின்றது என்பது விஞ்ஞான கணக்கு. நமது மெய்ஞான கணக்கு சூரிய உதயம் முதல் எப்படி இருந்தாலும் வருஷம் வருஷம்தான். நாளைக்கு கிளம்புற 6 மணி முதல் மறுநாள் வரை அதே புது வருடம். பாண்டவ பெருமாள் கோயில் மயிலாடுதுறை கொற்கை மார்க்கத்திலே உள்ள பாண்டவ சகாய பெருமாள் கோயில் இந்த வருடத்திற்கு முழுவதும் கொண்டாடுகின்ற அற்புதமான பெருமாள் கோயில். கோயில் வணியிலே கரும்பீஸ்வரரை வணங்குவதும், சந்தான ராமரை வணங்குவதும், நீடாமங்கலம் சந்தான ராமர் குழந்தைகளே இல்லாதவர்கள் பேச்சுத்திறன் வராத குழந்தைகளுக்கு வழிபாடுகளை செய்வதும், நல்ல தொழில் ஆரம்பிப்ப நினைப்பதற்கு ஒரு நல்வழி கிடைக்கும் பல விதமான கோயில்களை தரிசனம் செய்வதும், புத்திர காமேஷ்டி யாகம் செய்வதும், நவக்கிரக சாந்தி செய்வதும், புது வருடத்திற்கான தேவதைகளை வணங்குவதும், உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கிராம தெய்வம் இவைகளை வணங்குவதும், தினமும் தர்ப்பணம் செய்வதும். நாளைக்கு ஆங்கில மாத பிறப்பு 1ஆம் தேதியில் எத்தனையோ பேர் நமது மூதாதையர்கள், நமது நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், நமது பக்கம் நம்மளோட படித்தவங்க, எத்தனையோ தலைவர்கள் இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதும், இப்படி சிதலபதி என்கின்ற தில தர்ப்பணபுரி என்கின்ற பேரளம் மயிலாடுதுறையிலே உள்ள ராமரே தன் தகப்பனாருக்கு தர்ப்பணம் செய்த இடத்தில் தர்ப்பணங்கள் ஆற்றி வழிபடுவதும், சதுர் ஆவர்த்தி தர்ப்பணம், சதுர்லட்ச கணபதி ஹோமம் செய்வதும், இப்படி மூல முதற் கடவுளான செந்தூர கணபதி, ஞான கணபதி, ஸ்வேத கணபதி, நிர்த்த கணபதி, ஸ்வர்ண ஹேரம்ப லக்ஷ்மி கணபதி, இப்படி ஷோடஜ கணபதியை பூஜித்து வருவதும், மணக்குள விநாயகர் பாண்டிச்சேரியில் உள்ள மணக்குள விநாயகரை வணங்குவதும் மனசில் உள்ள அத்தனை கஷ்டத்தையும் போக்கும். இப்படி எங்கெங்கெல்லாம் ஆலயத்தில் திருவிளக்கேற்றி வைத்தாலும் அதனுடைய ஜோதி பிரபாகமானது திருவண்ணாமலையை சேர்ந்து நமக்கு ஒன்றுக்கு பல கோடியாக பல லட்சம் கோடியாக நல் பலனை மட்டும் கொடுக்கின்ற 2024 நாம் இன்றிலிருந்தே வரவேற்போம். கடந்ததை பற்றி கவலையே பட வேண்டாம். அது செஞ்சியே இது செஞ்சியே. பொற்கோவில் தங்கக்கோவில் பஞ்சாபில் இருக்குது, நம்ம தமிழ்நாட்டில் வேலூருக்கு அருகில் இருக்கிறது. தரிசனம் பண்ணுவோம், உங்களுக்கு தங்கமயமான வாழ்க்கை. பொன்பேத்திலே சங்க சுரங்கம் வர இருக்கின்றது. ஆலயத்திலே தங்கத்தேர் இழுப்பதற்கான காணிக்கையை தொகையை கட்டி அந்த தேரை இழுத்து எல்லோரும் தரிசனம் செய்வதற்காக உதவி செய்பவர்களுக்கு ஓடாத நமது தொழில் வியாபாரம், அது தொழிற்சாலை மூடி போட்ட தொழிற்சாலையெல்லாம் திறப்பார்கள். இப்படி பல பெண்களாலும் ஆண்களாலும் ஏற்பட்ட சாபங்கள், குறைகள், இப்படி நம்மை ஏமாற்றி வஞ்சகமாக ஏமாற்றி நாம் இழந்துவிட்ட சொத்துக்களை எல்லாம் திரும்பி பெறுகின்ற அற்புதமான நல்ல நாளாக இருக்கின்றது. பிள்ளையாருக்கு சதுர்த்தேங்காய் உடைத்து நாளைக்கு எல்லா காரியத்தையும் ஆரம்பிங்கள். உங்களுடைய கிராமங்களிலே, ஊரிலே, எல்லையிலே உள்ள மாரியம்மன், காளியம்மன், ஐயனார், முனீஸ்வரர், இப்படி மருது சகோதரருக்கெல்லாம் தர்ப்பணம் செய்து வீரபாண்டி கட்டபொம்மனை நினைத்து தைரியமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று மூகாம்பிகை, சாரதாதேவி, சாமுண்டீஸ்வரி, அங்கையர்கன்னி மாதா, கன்னியாகுமரி அம்மன், பாலா திரிபுர சுந்தரி, லலிதா பரமேஸ்வரி, இப்படி சரஸ்வதி, சுச்சரித சரஸ்வதி, அனுராதா கிரமண சரஸ்வதி, ஞான சரஸ்வதி, பால சரஸ்வதி, இப்படி அமர்ந்த கோலத்தில் உள்ள தெய்வங்களை வணங்குவதும், கண் சம்பந்தமான வியாதிகள் வராமல் இருப்பதற்கு சூரியலிங்கத்திற்கு நாளைக்கு அங்கே அர்க்கியங்கள், அபிஷேகங்கள், ஆராதனை செய்வதும், இன்று மிக அற்புதமான சாட்சர உபனிஷத் சொல்லி ஆரஞ்சு கலர் வஸ்திரம் சாத்தி செம்பருத்தி தைலத்தால் விளக்கை ஏற்றி கோதுமையாலான பூரி, சப்பாத்தி, கோதுமை அல்வாக்களை தானம் செய்வதும், கீழ் சூரிய மொழியிலே பவளக்கோடி சூரிய கோடீஸ்வரரை வணங்குவதும், அளவற்ற செல்வ கடாட்சத்தை கொடுப்பதும், நமக்கு தெரியாததையெல்லாம் வெளிப்படுத்தும். என்னமோ எங்கேயோ மறந்துட்டு வச்சுட்டோம், மறதியாக வச்சுட்டோம், நமது பொருள்கள் தானாக நமக்கு வெளிவரும். எதிரிகள் சிதறி ஓடுகின்ற சரபேஸ்வரரை வணங்குவதும், சாலிபேசாயத்தேகை பக்ஷிராஜாய நீ தன்னோ சரப பிரஜோதயாத் என்று இன்று மாலை 4:30 முதல் 6 மணி வரை ஓதுவோம் சொல்லி ஓதுவதும், போண்டா போல உருண்டையான பொருள்கள், அதாவது உருளைக்கிழங்கு போண்டா, மைசூர் போண்டா என்று சொல்கின்ற உருண்டை வகை போண்டாக்களை படைத்து தானம் கொடுத்தால் குடிப்பழக்கம் அறவே விட்டு குடும்பம் குதூகலமாக குடிப்பழக்கத்தினால் வாடுகின்ற தாய் தந்தையர்கள், மனைவியர்கள், கணவன், இப்பொழுது ஆண் பெண்கள் அத்தனை பேரும் இதில் அடிமையாகிவிட்ட ஒரு அவல நிலையிலிருந்து வெளிவரக்கூடும். அவர்களுடைய பிள்ளையினால் அவர்கள் அவஸ்தைப்பட்டாலும் அதற்கு ஒரு நல்ல நிவர்த்தி காணும் அற்புதமான கங்கா, யமுனா, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதே, சிந்து, காவேரி அப்படின்னு சொல்வது போல நான் காசியை நீராட முடியவில்லை என்றால் பழமுதிர்ச்சோலை எங்கே இருக்கு? மதுரையில். அங்கே குப்த கங்கா, அங்கே நீராடினால் காசியை விட பல கோடி சக்தியில் நிறைந்த அந்த பழமுதிர்ச்சோலையில் நீராடுவதும், அளவற்ற சர்வேஸ்வரர் காயத்ரி ஓதுவதும், சர்வ மந்திரம் சொல்வதும், அவரவர்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று எருமை மாட்டுகளுக்கு அகத்திக்கீரை கொடுத்து அபிஷேகம், சுவாமிக்கு அபிஷேகம் ஆகின்ற கோமுக தீர்த்தத்தை பிடித்து வைத்துக்கொண்டு உங்கள் இல்லத்திலே நோயினால் வருந்தாமல் இருப்பதற்கும், நோயினால் வருந்தவர்களுக்கு ஒரு உத்தரணி தீர்த்தம் கொடுப்பதற்கும், இறப்பின் பொழுது மரண காலத்தின் போது ஒரு சொட்டு அவர்களுக்கு கொடுப்பதும், மீண்டும் பிறக்காமல் இருப்பதற்கான அற்புதமான நல்ல நாளாக இருக்கின்றது. பூ அரசு என்கின்ற இலையிலே தர்ப்பணம் செய்யும் பொழுது நீங்கள் எந்த விதமான தைரியமான எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அதை எடுத்துக்கொண்டு உங்களது வியாபாரத்தில் செல்வதும், ஒருத்தரை காண செல்லும் பொழுது அதற்கு வெற்றி நிச்சயமாக வரும். பொய் எழுத்து, பொய் கையெழுத்து போட்டு உங்களுடைய சொத்துக்களை நீங்கள் இழந்திருந்தால், உங்கள் பெயரை மாற்றம் செய்திருந்தால், அந்த அதிகாரிகள் பெயரை பூவரசு இலையில் ஏற்றி வைத்து உங்களுக்கு தெரியாமல் செய்த அயோக்கியத்தனம் என்று சொல்வார்களே, நம்பிக்கை துரோகம் என்று சொல்வார்களே, அந்த அதிகாரிகளுடைய பெயர்களை எழுதி வைத்து அந்தந்த எல்லையில் உள்ள தெய்வங்களினுடைய திருக்கால்களிலே பூவரசு இலை மற்றும் எழுத்தால் எழுதி கட்டிவிட்டால் கடுமையான தண்டனைகளுடன் உங்களுக்கு உங்களுடைய சொத்தானது திரும்பி வந்து சேரும். ஒன்றுக்கு மூன்றாக உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து பித்ருராஜ்ய சொத்துக்களை அனுபவித்து வருகின்ற எதிரிகள் ஓடோடி மாய்வார்கள். இப்படி நீங்கள் ஒரு வண்டி சக்கரத்திற்கு பூஜை செய்வதும், வண்டி சக்கரம் போல் படம் வரைந்து அசோக சக்கரத்துக்கு பூஜை செய்வதும், சிங்கங்களை மனதில் வைத்து தைரியத்தையும், புலிகளுக்கு உணவிடுவதும், காக்கைகளுக்கு உணவிடுவதும், அண்டங்காக்கைக்கு உணவிடுவதும், மயில்களுக்கு உணவிடுவதும், அணில்களுக்கு உணவிட்டால் ராமர் தரிசனம் கிட்டும். ஸ்ரீராம ஜெயத்தை, ராமநாம ஜபத்தை தினமும் குறைஞ்சது ஒரு நிமிஷம், 2 நிமிஷம், ஒரு நாள் பூரா ஓதலாம், தினமும் ஓதலாம். அதில் வெல்வதும் கிறிஸ்துவர்கள் உங்களுடைய தேவாலயங்களிலே ஆலயமணி, பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக, எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு அளித்தருளும், பாவிகளாக இருக்கும் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எந்த காலத்திலும் எங்கள் மரணத்தில் வேண்டிக்கொள்ளும். ஆமென் என்கின்ற ஆகக்கடவுது சதாஸ்து என்கின்ற சொல்லப்படுகின்ற அந்த கூட்டல் குறியோனை நன்றாக வணங்கி உனக்கே இந்த கதி, உன்னை நம்பி வந்தவர்களை காப்பாற்றினாய், ஆனால் உன்னையே சரணடைந்திருந்தவர் போல் நடித்தவர்கள் உன்னை காட்டி கொடுத்தார்கள். இந்த காலத்திலே பொய் சாட்சி சொல்லுகின்றவர்களுக்கு கடுமையான தண்டனை ஏற்படும். அற்புதமான நல்ல வருடம். பொய் சாட்சி, பொய் கையெழுத்து, மொட்டை கடிதம், மிரட்டல் கடிதம், இப்படி பதுங்கு குழிகள் கண்டுபிடிப்பதும் ரகசியமான ஒளிந்திருக்கின்ற நாட்டை கெடுக்கின்ற தீவிர சக்திகளை கொண்டவர்களுக்கு கடுமையான தண்டனம் அவர்கள் மிக விரைவில் கண்டுபிடிக்கப்படுவதும் புதிய விதமான நுண் அணுத்துறையிலே ஒரு பெரிய சாதனை படைத்து உலகமே வியக்கும் வண்ணம் இந்திய தேசம் திகழ இருக்கின்றபடியும், மேலும் நம்முடைய சாம்ராஜ்யத்திலே அற்புதமான ஒரு நல்ல நிகழ்ச்சி ஒன்று ஏற்பட்டு பெண்களினால் பல இடங்களிலே ஆட்சிகள் மேற்கொள்ளப்பட்டு நல்ல ஆட்சி நடைபெற இருக்கின்றபடினாலும் 12 ராசிக்காரர்களுக்கும் எல்லா விதமான சந்தோஷங்களும் ஏற்படுவதற்கு அஸ்வினி முதல் ரேவதி முதல் 27 நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண்கள் அத்தனை பேரும் வழிபட வேண்டிய ஒவ்வொரு உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம், சயன கோலத்தில் உள்ள சுருட்டப்பள்ளீஸ்வரர், நாமகிரி ஆஞ்சநேயரை வணங்குவதும், அம்மன் குழுந்தாளம்மன், நீலோத்தாம்பாள், நீலாயதாட்சி, இப்படி குளிர்ந்த நாயகி, இப்படி குளிர்ந்த பிரதேசத்தில் உள்ள அம்மனை வணங்குவதும், மலையில் இருக்கின்ற மானசதேவி மிகவும் பாதுகாப்பாக சென்று பணியில் மாட்டிக்கொள்ளாமல் கேதார்நாத், அமர்நாத், பத்ரிநாத், ரிஷிகேஷ், ஹரித்வாருக்கு செல்வதற்கான பிரார்த்தனைகளை மேற்கொள்வோர் இந்த வருடம் நல்லவதாக முடிப்பதற்கு உங்களுடைய குருவுடைய அனுகிரகத்தையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பூசாரிகள், உங்களுடைய குல குருக்கள், சாஸ்திரிகள் என்ன இவர்களை வைத்துக்கொண்டு அவர்களுடைய பாடத்தின் போல் தினமும் செய்வது போல் முழு வாடகையிலே வைத்து ஏழைகளுக்கு கோயிலிலே கல்யாண மண்டபத்திலே ஒரு இடத்திலே சத்தங்கமாக நாளைக்கு திவ்யமான அன்னதானம் செய்வதும் மிகவும் நல்லது. ஒரு ஆலயத்திற்கு சென்று வழிபடும்போது ஒரு தர்மத்தோடு ஒரு ஏழைகளுக்கு உணவு மட்டும், நாங்கள் எந்த இடத்திலும் அவர்களுக்கு காசு கொடு பணம் கொடு என்பதை ஒத்துக்கொள்வதில்லை. அவர்கள் செய்கின்ற செலவு, அவர்கள் வட்டிக்கு விடுவதோ தவறான முறையிலே குடி, பீடி, சிகரெட்டுங்கிறதும் புகைப்பிடிப்பதும் தவறான முறைக்கு செல்வதும் அதை நாங்கள் ஊக்கப்படுத்துவதோ ஆக்கப்படுத்துவதோ கிடையாது. அதுபோல் காசு கொடுத்து எவர்களையும் புதிதாக ஆசையை உண்டுபடுத்தக்கூடாது. நாம் செய்கின்றது நமக்கே வினையாக முடியும். நாம் எடுக்கின்ற பர்ஸை பார்த்து கொண்டு நம்மையே பின்தொடர்வார்கள். கன்னிய பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு தருகின்ற வாராகி உபாசனை கொண்டு கண்டிப்பாக பெண்களை பாதுகாத்து கொள்ள வாராகியுடைய மந்திரங்கள், காயத்ரிகளை சொல்வதும், தினமும் அன்னபூர்ண அஷ்டகம், பைரவ அஷ்டகம், காலபைரவ அஷ்டகம், சகலகலாவல்லி மாலை, இந்திராட்சி சிவகவச்சம், சுப்பிரமணிய புஜங்கம், இப்படி ஆதிசங்கருடைய கனகதாரா சோஸ்திரம் கேட்டு மகிழ்ந்து தினமும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்தை மாலை வேளையில் சொல்லுகின்ற இடத்திலே அமர்ந்து அவர்களுக்கு தேவையானவற்றை முழு முந்திரி பாதாம் பிஸ்தாவைகளை வணங்கி வேத சக்திகளை நிறைத்துக் கொள்வதும், வீட்டிலே மங்களமான பச்சரிசி மாவு கோலம் மட்டும் போடுவதும், வீட்டிலே தரித்திரங்கள் நீங்கி சுகமாக வாழ்கின்ற அற்புதமான நல்ல நாள். மேலும் பல ஆலயங்களை பற்றி மிக விரைவிலே சொல்ல இருக்கின்றோம். சப்த விடங்கள் அஷ்ட வீரட்டானங்கள் என்று சொல்லுகின்ற நாளைக்கு கற்பக விநாயகர் உங்களுக்கெல்லாம் தெரியும். கற்பக விநாயகருடைய அற்புதமானதெல்லாம் தெரியும். இப்படி திருப்பட்டூர் பிரம்மாவை வணங்குவதும், தயாநிதீஸ்வரர் கோயிலை வணங்குவதும், எல்லா விதமான நிதி தேவதைகளான சங்கநிதி, பத்மநிதி, நவநிதி, நீலநிதி வணங்குவதும், உலகநாயகி சாம வைத்தீஸ்வரரை வணங்கி வருவதும், இப்படி பூவாளூரில் உள்ள தட்சிணகயா பல்குனி நதியில் நீராடுவதும் அளவற்ற நல்ல புண்ணியங்களை மட்டும் பெருத்த வெற்றிகளை கொடுக்கும். மாணவ மாணவிகள் தேர்வில் அதீதமான வெற்றி பெற்று புதுவிதமான ஒரு கல்வி, எழுத்து இல்லாமல் படிக்கின்ற கல்வி இருந்தாலும் எழுத்து என்பது நாம் எழுதி பார்க்க வேண்டும். பல மொழிகளை பேசுகின்ற ஞானம் தருகின்ற சுச்சரித சரஸ்வதியை ஒவ்வொரு இல்லத்திலும் அந்த உருவமாகவோ படமாகவோ வாங்கி வைத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு இடத்திலும் வேலை பார்க்கின்றவர்கள், வெளிநாடு ஆகாய மார்க்கத்தில் செல்கின்றவர்களும் கப்பலில் செல்கின்றவர்களும் ஆகாய பரவசங்கை கண்டிப்பாக கையில் வைத்துக்கொண்டு உங்களுடைய பாதுகாப்பு கவசமாக பத்திரப்படுத்தி கொள்வதும் அதி அற்புதமான வெற்றி தரும். தினமும் வீட்டிலே சங்கநாதம் சங்கு ஊதுவதும், சிறு மணிகளை ஒழித்து உங்களுடைய இறைவனுக்கு பிரசாதங்களை படைத்துத்தான் உண்ண வேண்டும். ஏனென்றால் அதில் இரவில் உண்ணுவதனாலும் தானாக ஏதோ ஒரு கிடத்திய இடத்தில் சாப்பிடுவதும் அதில் பல தோஷங்களோ குற்றங்களோ ஏற்பட்டு அதனால் பெரும் சோதனைக்கு ஆளாவதும், விடுதி, ஹோட்டல், சின்ன ஹோட்டல், மெஸ் நடத்துகின்றவர்கள் மிக எச்சரிக்கையாக இருப்பதற்கும், கலப்படப் பொருட்களை விற்றவர்களுக்கு கடுமையான தண்டனையும், இப்படி முரட்டுத்தனம் உள்ளவர்களால் சில தீய சக்திகளும் அடுத்தவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு எந்த காரியத்திலும் ஈடுபடாமல் சிந்தித்து செயல்படுவதும், பாதுகாப்புக்காக இருக்கின்ற யாரையும் நம்பாமல் பெரியவர்கள் பெரிய நிலையில் உள்ளவர்கள் இருக்க வேண்டும் என்பது இனிமேல் எதிர்காலத்திலே பாதுகாப்பு துறையில் உள்ளவர்களுக்கு ஒவ்வொருக்கும் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், மனபேதங்கள் ஏற்பட்டு அவல நிலை ஏற்பட்டு அதனால் பாதுகாப்பு குறைவு ஏற்பட்டு நாட்டிற்கும் வீட்டிற்கும் தெருவிற்கும் கூட சிறு கலக்கங்கள் கலவரங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதனால் அவர்களும் பைரவரை வணங்குவதும் குல தெய்வம் காவல் தெய்வங்களை வணங்குவதும் அவர்களுக்கும் நல்ல ஒரு ஞானம், நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம் இவைகளை வருவதும், நாளைக்கு வீடுகளிலே ஆலயங்களிலே மாவிலை தோரணம் வாழை மரம் கட்டி சந்தோஷமாக புது வருஷத்தை வரவழைத்து ஓஹோ ஓஹோ என்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு ஓம் சக்தி பராசக்தி என்று முடித்துக் கொள்கிறோம். எதுவும் என்னுடையதில் அனைத்தும் உன்னுடைய அருளால் அருணாச்சலா.